வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே, இனிய திங்கட்கிழமை மண்டே மார்னிங் வணக்கம் உங்கள் எல்லாருக்கும். அதாவது நேற்றுலேருந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் நிறைய சகோதரிகளும் எனது மாப்பிள்ளைகளையும் சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, எப்படின்னே நீங்கள் இவ்வளோ பொறுமையாக இருக்கீங்க, பொறுமையாக இருக்கிறோன்னு கேமரா இறங்குது, நான் பொறுமையாக இல்லையா, இருங்க வர்றேன். எப்படி இவ்வளோ பொறுமையாக இருக்கீங்க, உங்கள் முன்னால் வச்சுக்கிட்டே சரி ரொம்ப நாள் கழித்து உங்கள் வீட்டுக்கு போயிருக்கீங்க, உங்கள் பொண்டாட்டிங்கிறவங்க உங்களுக்கு கொடுத்த மரியாதை லட்சணத்தை நாங்கள் பார்த்தோம், தேவையில்லாமல் உட்காந்துட்டு உங்கள் முன்னாலேயே சொகைல் திட்டுவார், சொகைல் வந்து கேமரா முன்னால் வரமாட்டேன்னு சொல்லி சொல்கிறாரு, இப்படிலாம் சொல்லி பேசுகிறாங்களே, இதை கேட்டுக்கிட்டு இன்னமா நீங்கள் தூக்குல தொங்காமல் இருக்கீங்கன்னு சொல்லி எல்லா பேரும் கேட்குறீங்க. நான் ஒன்று சொல்லவா, நான் என்றைக்குமே பெரும்போக்கோட போகிறவன், பெருந்தன்மையான மனசுக்காரன். இவளுக்கு அவள் எவ்வளோ பெட்டர் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் எனக்கு வாய்ஸ் அவுட் நீங்கள் கொடுத்துருக்கீங்க, வாய்ஸ் மெசேஜ். ஆக்சுவலாக வந்து சூர்யா இதுக்கு எவ்வளோ தேவலனே, இதே வார்த்தையை சூர்யா ஒரு லைவ்லையோ ஒரு 8 நிமிஷம் வீடியோவிலையோ இல்லை உங்ககிட்ட நேர்லையோ எனக்கு வந்து அவனை பிடிக்கும் இவனை பிடிக்கும், நான் அவனை லவ் பண்ணுறேன் இவனை லவ் பண்ணுறேன்னு சொல்லி ஏதாவது மீடியாவில் பேசினாலோ நீங்கள் சும்மா இருப்பீங்களா? இல்லை அதை மாதிரி சிரிப்பு, அந்த ஒரு கள்ளச்சிரிப்பு, அதுக்கு பேர் என்ன, நமட்டு சிரிப்பு, சிரிச்சா நீங்கள் சும்மா இருப்பீங்களா? ஆக கூட வந்த ஒரு உங்களை நீங்கள் வாழ்க்கை கொடுத்த ஒரு பொண்ணு உங்களை அப்படி ஏதாவது ஒரு வார்த்தை கழுக்குன்னு சிரித்து யாருக்கிட்டையாவது அந்த மாதிரி பேசினாலே உங்களுக்கு பிடிக்காது. ஆக இவ வந்து உங்கள் கட்டின பொண்டாட்டி, உங்கள் பொண்டாட்டியாக இருந்துக்கிட்டு உங்களை வச்சுக்கிட்டே வந்து வெக்கப்பட்டதும் நீங்கள் வந்து அதுக்கு நீங்கள் அப்போவே வீடியோவை கட் பண்ணிவிட்டு நீங்கள் 2 செகுலில் போய் 2 அறை அரைஞ்சிருந்தீங்கன்னா கூட எங்களுக்கு சந்தோஷம்னே, அதனால் வர்ற பிரச்சனையை கூட பார்த்துருந்துருக்கலாம். அதை தான் சூர்யாவும் சொன்னான். நேற்றுலேருந்து சூர்யாவுக்கும் எனக்கும் நல்ல சண்டை, பேசவே இல்லை. சாயங்காலம் 6 மணி முடிச்சுட்டு வந்தேன். அப்போ இருந்து காலையில் வரைக்கும் என்கிட்ட பேசலை. இப்போ தான் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னால், இந்த வீடியோ போடுறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னால் என்கிட்ட மன விட்டு பேசினான். ஏய் அவள் யாராக இருக்கட்டும், உன் கட்டின பொண்டாட்டி தானே, உன் முன்னாலே வச்சுக்கிட்டு இந்த மாதிரி வந்து சுகையில் வந்து திட்டுவார், சுகைலுக்காகத்தான் நான் வீடியோ எடுக்கலை. நேற்று அதே மாதிரி தான் நடந்துச்சு. நான் எத்தனை சட்டை எடுத்துகிட்டு போயிருந்தேன் தெரியுமா? இங்கேருந்து கொண்டு போன சட்டை 4 சட்டை. எனக்கு பல ஆசையோடு போனேன். சரி ஒரு 4-5 ரீல்ஸ் எடுப்போம், எல்லாருமே ரொம்ப பிள்ளைங்க கேட்குதுக்கானே, நீங்கள் ரஜினி மாதிரி இருக்கீங்க, அந்த அக்கா அமலா மாதிரி இருக்காங்க, 4 வீடியோ போடுவோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லாம் சொல்லுவீங்கிறதுக்காகவே நான் என்னோட ஆசைகளையெல்லாம் அப்படியே மனசுக்குள்ளே தேக்கி வச்சுக்கிட்டு போனேன். ஆனால் எதுவுமே நடக்கலை. கேட்டால் சுகைல் சுகைல் சுகைல், எதாக இருந்தாலும் ஐயோ அவரு இப்படி என்கிட்டே சொல்லலாமா, இதை மாதிரி நான் சொன்னால் என்னை நீ ஏற்றுக்கிருவியா? அடுத்த நிமிஷம் புடரி அடித்து கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளியிருப்ப. அப்படி இருந்தும் அவள் அவ்வளவு தூரம் செஞ்சுமே நீ அரிசி வாங்கிட்டு போன, அப்புறம் பூஸ்ட்டு, இன்னும் வீட்டுக்கு தேவையான பலசரக்கு ஜாமான்கள் பூரா வாங்கிட்டு போய் அட்டைப்பெட்டியில் நீ வச்சிருக்கிறதையும் தான் நான் பார்க்குறேன். ஆக அவளுக்கு நீ என்னென்னமோ பண்ணுற. என்னதான் அவள் உன்னைய புருஷனாக மதிக்காமல் ஒதுக்கி வச்சாலும் உன் குடும்பம், என் பொண்டாட்டி, தான் பொண்டாட்டி தான் பொண்டாட்டின்னு சொல்லி மூச்சுக்கு 300 தடவை வீடியோலையும் நீ சொல்கிற. எல்லாம் தான் நேற்று நீ கறிமீன் வாங்கிட்டு போயிருக்க, எல்லாமே செஞ்சுருக்க. ஆனாலும் இன்னும் அவள் உன்னைய புருஷனாவே மதிக்கலை. ஆனால் உன்னையவே உயிராக நினச்சி ஏங்கிக்கிட்டு இருக்க என்னைய நீ ஒரு துளியாவது மதிச்சிய? நான் உனக்காகவே இருக்கேன்ல இந்த வீட்டில். நான் அதுக்கு தானே உனக்கு படித்து படித்து சொல்கிறேன், அங்கே போகாத, போனால் உனக்கு கிடைக்க வேண்டிய மரியாதை கிடைக்காது, உன்னை அவள் வந்து எல்லார் முன்னாலேயும் அசிங்கப்படுத்துவா. இந்த நேற்று நீ என்கிட்ட காலையில் என்ன சொல்லிட்டு போன, 6 மணி லைவு நாங்கள் உட்காந்து சுமி கூட தான் போடுவேன், நீ எதுவும் என்னைய கேட்கக்கூடாது, கேட்டேன்னா அப்புறம் நான் கொலகாண்ட ஆயிடுவேன்னு சொல்லிட்டு தானே போனேன். நீ 6 மணி லைவ் அங்கே போட்டியா? அவள் உன்னைய மதிச்சாளா? அடுத்த நிமிஷமே உன்னைய வந்து இங்கே லைவே போடாத, கேட்டால் வந்து பேரே இருக்கேன், ஏதாவது கமெண்டில் பேடு கமெண்ட் வரும், அதை படித்தா அவன் பேரன் கெட்டு போயிடுவான்னு சொல்லி மகன் மேலே பழிய போடுவான்னு சொல்லி நான் சொன்னேனா இல்லையா? அதே மாதிரி நேற்று பண்ணாலா? 6 மணி லைவு உண்மையிலே சொல்கிறேன், நான் எவ்வளவோ ஆசையோட சரி ரொம்ப நாள் ஆச்சு, சுமியும் ஒரு ஆர்வத்தோடு இருக்கும், எப்படி இப்படி மாறினான்னு எனக்கே தெரியலையேங்க. முந்திலாம் இப்படி இருக்க மாட்டா. யார் என்ன சொன்னா என்ன, எனக்கு என்ன அப்படின்ட்டு வாங்க நம்ம வீடியோ போடுவோம்னு சொல்லி ஆர்வத்தோடு வருவா. இப்போ என்னடா தலைகளாக நடக்குது. ஐயோ வேணாம், இவ்வளோத்துக்கு நான் மனசு கேட்காம கடவுள் மேலே ஆணையாக சொல்கிறேங்க. எங்கள் அம்மா போட்டா இருக்கிற ஞாபகத்திலே திரும்புகிறேன் பாருங்க. என் தலை மேலே சத்தியமாக, இந்த சாமி மேலே சத்தியமாக சொல்கிறேன். எங்கள் ஏரியாவில் அந்த முக்கு வரைக்கும் வந்துட்டேன். அவங்க வீடு, என் வீடு இருக்குது பார்த்தீங்களா, வீட்டு முக்கு வரைக்கும் வந்து தெருமுனைக்கு போயிட்டேன். எங்கே வந்துட்டேன்? அந்த ஒரு அரை கிலோமீட்டர் தாண்டி வர்றேன். எனக்கு மைண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது, சே நம்ம எப்படிலாம் நம்ம லைவ் போட்டோம், எப்படிலாம் என் பொண்டாட்டி பின்னால் மல்லிகைப்பூ வச்சுட்டு உட்காந்துருந்தா, இன்றைக்கி பார்த்தா ஒரு லைவ் போட முடியலையே அப்படின்னு சொல்லி திருப்பி ஃபோன் அடிக்கிறேன் சுமிக்கு. எப்பா ஒன்றும் இல்லை, மணி 4:45 தான் ஆகுது, நான் ஒரு டீயை குடிச்சிட்டு அப்படியே வர்றேன், 6 to 7 லைவை உன் கூட இங்கே உட்காந்து போட்டுறேன்ப்பா, எல்லா பேருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்கப்பா, உன்னுடைய ஃபேன்ஸு என்னுடைய ஃபேன்ஸு அக்கா கூட சேர்ந்து வீடியோ போடுங்க போடுங்கன்னு சொல்லி லைவ் போடுங்கன்னு சொல்லி சொன்னவங்களாம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்கப்பா. நான் வர்றேன்னு சொன்னதுக்கு வேணவே வேணான்னு சொல்லி அப்படியே ஒத்த காலில் நின்ட்டான். முடியவே முடியாது, நீங்கள் அங்கே போய் போடுங்க, இங்கே உட்காந்து நீங்கள் லைவ் போட்டிங்கன்னா நான் ஊடால ஊடால நான் பேசுவேன். இதே ஒரு காலத்தில் ஊடால வந்து பேசினவ ஒரு லைவ் போட்டால் 3/4 மணி நேரம் இவ தான் ஊடால இடைஞ்சல் கொடுப்பான், நான் தான் தலைதறிக்க ஓடுவேன் இங்கே லைவ் போடக்கூடாதுன்னு. ஆனால் நேற்று நீங்கள் லைவே போட வேணாம், நான் ஊடால ஊடால பேசுவேன், அது உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், நீங்கள் உங்கள் அம்மா வீட்டுக்கே போங்கன்னு சொன்னால் எனக்கு எப்படி இருக்கும்? அப்போ தான் நான் யோசித்தேன், ஆஹா சூர்யா சொன்னது கரெக்டாக போச்சு. அவள் வந்து எங்கிட்டோ அவள் டைவர்ட் ஆகி வேறு பக்கம் போயிட்டா. நம்ம கேட்டப்ப கூட இல்லை என் பொண்டாட்டி அப்படிலாம் போகிறவ கிடையாது, சும்மா நடிக்கிறா, நாடகம் போடுறா அப்படிலாம் நான் சொன்னேன். உங்களுக்கே தெரியும். இதுக்காக நான் சூர்யா கிட்ட பல தடவை சண்டையும் போட்டிருக்கேன். எப்பா நீ சொல்கிறதெல்லாம் கிடையாது, அவள் சொல்கிறா, சூர்யா சொன்னா சுகைல்ங்கிற கேரக்டர் உண்மையிலே இருக்கான், அவன் வந்து பேரிஸ் கமல்லாம் கிடையாது. நான் என்ன சொன்னேன், பேரிஸ் கமல் தான் சுகைல், சுகைல் தான் பேரிஸ் கமல், ரெண்டு பேருமே ஒரே ஆளு தான். அவனை பேச விட்டு தான் சுகைலுங்கிற பேரை வச்சு இவன் நாடகம் போடுறான். உண்மையிலே அவன் எனக்கு துரோகம்லாம் பண்ணலை, அவன் தம்பி முறை வேணும் பேரிஸ் கமல், அவனை வச்சு இந்த மாதிரி வந்து மாமாவை வளைச்சி போடுறதுக்கு, மாமாவை திருப்பி என் பக்கம் கொண்டு வர்றதுக்கு ஒரு நாடகத்தை போடுவோம்டான்னு சொல்லி பேசி வச்சுக்கிட்டு இவங்க நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். இவ போடா கொங்கா பயலே, கேனக்கு இருக்கா உனக்கெல்லாம் கொஞ்சமாவது அறிவு மயிர் இருக்கா இல்லையா? அவ உண்மையிலே ஒரு பக்கம் உட்காந்துக்கிட்டு லவ் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிட்டு ஓட்டிக்கிட்டு இருக்காடா, உன்னையவும் கிறுக்கனாக்குவா அவ, உலகத்தையே கிறுக்கி ஆக்குவா அவ, பார்க்குறவங்கள பூரா முட்டாளாக்குவ, நீ இன்னமா அதை நீ நம்பிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி நேற்று வரைக்கும் சொன்னா. காலையில் கிளம்பும் போது நான் கூட அதெல்லாம் இல்லைன்னு நினச்சேன். ஆனால் நேற்று அவளுடைய அந்த 8 நிமிஷம் வீடியோவில் காலையில் நான் போட்டேன் பாருங்க மதியம், அவளுடைய ரியாக்ஷனு. ஏன்னா நான் ஒரு விஷயத்தில் சிரிச்சுக்கிட்டே இருக்கேன்னா அதுக்கு பின்னால் 1000 அர்த்தம் இருக்கும். அந்த இடத்துல நான் சண்டை போட எனக்கு ரொம்ப நேரம் ஆயிருக்காது. என்ன சுகைல் பேரை சொன்னால் உனக்கு சிரிப்பு வருதா, செல்லையை காட்டி ஒரு விட்டு விட்டேன்னு வைக்கன்னு சொல்லி அங்கேயே கண்ணங்கண்ணமாக பலார் பலார்னு கொடுத்துருந்தேன்னா என்ன ஆயிருக்கும் தெரியுமா? அதையே சாக்கா வச்சுக்கிட்டு என் புருஷன் என்னைய கொடுமைப்படுத்துகிறேன், உமன் ஹராஸ்மெண்ட்டில் இவனை தூக்கி உள்ளே போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு கிடைக்காது யாருக்குமே கிடைக்கக்கூடாதுன்னு என்னைய உள்ளே போட்டிருப்பா நேத்தே பிளான் போட்டு. எனக்கு வந்த ஆத்திரமும் கோபமும் அப்படி தான் வந்துச்சு. ஆனால் ஒரு சமயோசிதமாக யோசித்தேன். அந்த இடத்துல சூர்யா மாதிரி என்னுடைய பிரெயினை வந்து நான் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தேன். ஆஹா, இவ வேற எதுக்கோ பிளான் பண்ணுறா. வீடியோ எடுக்கும்போது என் முகம் மாறினதை பார்த்தீங்களா? நான் வந்து வீடியோ எடுக்கிறேன், என்னை வீடியோ எடுக்கக்கூடாதுங்கிற அப்படியே கேமராவை திருப்பி உங்கள் அவளுடைய உண்மையான முகம் தெரியணுங்கிறதுக்காக தான் நான் பேக் சைடு கேமரா போடுறேன். போடும்போது பார்த்தா அவள் முகத்தில் சிரித்து முகம் செவந்து போய் அப்படியே அந்த சுகைலுங்கிற பேரை சொன்ன உடனே நாணத்துலையும் வெக்கத்துலையும் முகம் மாறுது. அதை நான் பார்த்தா பத்தாது, நான் சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க, உருட்டுன்னு சொல்லுவீங்க. அதுக்காகத்தான் உங்கள்கிட்டயே நேரடியாக கேமராவை பேக் சைடு போட்டு காட்டினேன். நீங்களே பார்த்தீங்களா? அப்போ சுகைலுங்கிற கேரக்டர் இருக்க போய் தானே அந்த முகம் செவந்து அப்படி வெக்கத்துலையும் நாணத்துலையும் அப்படியே முகம் மாறுது. சிரிப்பை பார்த்தீங்களா? எப்படி சிரிப்பு? காதல் சிரிப்பு, கபட சிரிப்பு. இதெல்லாம் பார்த்துட்டும் நான் அந்த வீட்டில் இருப்பேன்னு நினச்சிங்களா? அப்படி இருந்தும் நான் என்ன தெரியுமா சொன்னேன், இதுதாங்க என்னுடைய பெருந்தன்மையான மனசு. சரி, இவ்வளோ தூரம் வந்துட்டோம், ஒரு நாள் தான், கிட்டத்தட்ட நம்ம வந்து 40 நாள் ஆச்சு. ஒரு 4 மணி நேரமாவது வீட்டில் ஸ்பெண்ட் பண்ணுவோம், ஒரு வீடியோ லைவை போடுவோம். சாயங்காலம் உட்காந்தா பார்க்குறவங்களுக்கு ஒரு ஒரு சந்தோஷமாக இருக்கும். அண்ணன் தான் குடும்பத்தோடு போய் ஒரு நாள் நாளும் போய் திருநாள் மாதிரி இருந்துட்டு வந்தாருன்னு சொல்லி ஒரு பேர் இருக்குங்கிறதுக்காகத்தான் கூப்பிட்டதுக்கு என் மூஞ்சியில் சாணியை கரைச்சி ஊற்றுனால. இப்போ சொல்லுங்கள், இது 2 பேரில் யார் பெட்டர்னு உடனே சொல்லுவீங்க. அவளும் இதே குட்டையில் ஊறின மட்டை தான், அவனாப்பில் என்ன யோக்கியமா? உன்னைய தவிர்த்து அவளும் வந்து 1 லட்ச ரூபா பேரம் பேசினவ தானே, அவளும் வந்து அஸ்கி வாய்ஸில் பேசினவ தானே அப்படிம்பீங்க.
அதெல்லாம் கிடையவே கிடையாது. அதெல்லாம் பயம். என்னைய வெறுப்பேற்றுறதுக்காகவும் 1,00,000 ரூபா பேரம் பேசி, ஐயையோ சூர்யா அப்படி பேரம் பேசிட்டாலே நம்ம வந்து நம்மளை விட்டுட்டு அவள் போயிடுவாளோ, அவளுக்கு வேற மாதிரி வாழ்க்கை அமைஞ்சிருமோ, ஐயையோ அவளை நம்ம விட்டு கொடுக்கக்கூடாதே அப்படின்னு சொல்லி நான் வந்து அவளை பிடிச்சே வச்சிருக்கணுங்கிறதுக்காக அவள் போட்ட நாடகம். நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அப்படியே 1,00,000 ரூபா ஒருத்தன் தர்றேன்னு சொல்லி இவன் இங்கேருந்து கிளம்பி போய் ஹோட்டல் வாசலில் போய் காலை மிதிச்சான்னு வைங்களேன், கால் தீப்பத்தி எரிஞ்சிரும். அவன் மனசு பதபதப்புலேயே ஹார்ட் அட்டாக் வந்து அங்கேயே செத்து போயிடுவான். ஏன்னா எனக்காகவே ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் எனக்காக வாழ்ந்துக்கிட்டு இருக்கா. ஏதோ ஒரு ஆத்திரத்தில் நம்ம பேசிட்டோம், எவனோ ஒருத்தன் 1,00,000 ரூபா தர்றேன்ட்டான், இதுக்கு இடையில ஏதேதோ பின்னணி இருக்கும், சதி இருக்கும், ஆகா நம்ம போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போன இடத்துல இருந்து அப்படியே ரிட்டர்ன் வந்திருப்பான். ரெண்டாவது, அப்படி அவள் போயிட்டு வந்தாலும் என்னால் கண்டுபிடிக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? அவள் எனக்கு துரோகம் பண்ண நினைச்சானாலே அவள் முகம் காட்டி கொடுத்துரும். அவள் ஏதாவது ஒரு ஆணு, இன்னொரு ஆணு என்னை மீறி எவனோ ஒருத்தன் தொட்டுட்டானா அவளுக்கு உடம்புல கம்பளி பூச்சி ஊறுனா மாதிரி உடம்பெல்லாம் அப்படியே கூசும். அதை தவிர்த்து அவள் அப்படி வேற யாரோ தொட்டுட்டு ஏதோ ஒரு தப்பை பண்ணிட்டு, பழைய கதையை விடுங்க, பழைய கதை வந்து ஒரு குழந்தைகளுக்காகவும் ஒரு பண கஷ்டத்துக்காகவும் ஒரு குடும்ப சூழ்நிலைக்காகவும் ஒரு தவறை செஞ்சிருக்கலாம். ஆனால் அதை தாண்டி இப்போ அவளுக்கு என்ன குறை இருக்குது? செல்வத்தில் குறையா, பணத்தில் குறையா, வீட்டுக்கு குறையா, வாசலுக்கு குறையா, ஏசியா, இல்லை காரு பங்களாவா, நகை நட்டா, எல்லாமே என்கிட்ட கிடைக்குது. அப்படி கிடைக்கிறவனுக்கு ஒருத்தனுக்கு துரோகம் பண்ணால் அதை விட ஒரு பெரும்பாவம் உலகத்திலே இருக்காதுங்கிறது அவளுக்கு தெரியும். தெரிஞ்சுதான் அவள் வந்து அமைதியாக இருந்தா. ஒரு சில நேரம் நான் அந்த நேரம் இவ அந்த 1,00,000 ரூபா பேரம் பேசின நேரம் என்ன நடந்துச்சு நான் சொல்லவா? என் பொண்டாட்டி மேலே நான் ரொம்ப இன்வால்மெண்ட்டோடு இருந்தேன். என் குடும்பம், என் குடும்பம், என் பிள்ளைங்க, என் சுமி, நான் வார்த்தைக்கு வார்த்தை இவளை வெறுப்பேற்றினேன். அதுக்காகத்தான் அந்த வெறுப்பு தாங்க முடியலன்னா இவன் என்ன தெரியுமா நினைப்பா, சே என்னடா இவனுக்கு நம்ம இவ்வளோ விசுவாசமாக இருக்கோம், இப்படி இருந்தும் இவன் இன்னும் வந்து பொண்டாட்டி பொண்டாட்டின்னுக்கிட்டே கிடக்குறானே, இவனுக்கு நம்ம துரோகம் பண்ணாதான் என்ன அப்படின்னு சொல்லி மனசில் ஏற்பட்ட ஒரு சின்ன பொறி, அவ்வளவுதான். ஒரு சின்ன சபலம், அவ்வளவுதான். ஆனால் அது சபலத்தோடு முடிஞ்சு போச்சு. அது வந்து ப்ராக்டிக்கலாக ஆகலை. அது வந்து ஒரு இதோட நின்று போச்சு, கற்பனையோட. அவள் போயிட்டு வந்திருந்தா அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கூட என் கூட வாழ்ந்திருக்க மாட்டா. அவளாவளே வந்து அழிச்சிருப்பான், தனக்குத்தானே தீயை வச்சு எரிச்சிருப்பான். இந்த உடம்பு சிக்கா தொட்ட உடம்பு நம்ம யாருக்குமே கொடுக்கக்கூடாது, அதை மீறி இன்னொருத்தன் தொட்டுட்டேன், இந்த நான் என்னையவே மாச்சிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி அவ செய்வா. தெரியும், எனக்கு தெரியும் அது. நீங்கள் சொல்லுவீங்க, ஐயய்யா என்ன அவளுக்கு இவ்வளோ ஓவர் பில்டப் கொடுக்குற, என்ன காலையிலே உனக்கு தலையின மந்திரம் ஓதிட்டாளா, இல்லை வசிய மருந்து எதுவும் வச்சுட்டாளா அப்படின்னு சொல்லி பல பேர் கமெண்டில் போடுவீங்க. அதெல்லாம் கிடையாது.
நேற்று என் குடும்பம் என்னைய நடத்தின விதத்தை பார்த்துட்டு தான் அப்படியே இன்னைக்கு இந்த சோறு சோறுங்கிறீங்களே, 25 வருஷம் வாழ்ந்த ஒரு பொம்பளை, ஒரு குடும்ப தலைவி, 25 வருஷம் இன்ட்டு 365 நாள் போட்டு பாருங்க, எத்தனை நாள் வருது? இத்தனை வருஷத்தில் இன்னும் உக்காந்துக்கிட்டு ஒரு சோறை ஒழுங்காக வடிக்க தெரியல. குக்கரில் சோறு, அந்த குக்கரை தான் மாற்றினா என்ன? உனக்கு என்ன யூடியூப் வருமானம் வரலையா? இல்லை என்கிட்ட சொன்னால் நான் ஒரு குக்கரை வாங்கி கொடுக்க போகிறேன். இப்போ எங்கள் வீட்லையெல்லாம் குக்கர் வைக்கிறோம், 3 விசில், அதிகபட்சம் போனால் 4 விசில் தாங்க சோறு வெந்துடும். அழகாக எடுத்து கொட்டுனா மல்லிகைப்பூ மாதிரி பொல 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 பொலன்னு அப்படியே சோறு அப்படியே அரை உலக்கு அரிசி தான் போடுவாள். சோறு அப்படியே அவள் அன்னலட்சுமி, நான் முந்தா நாள் சொன்ன மாதிரி தான், அவள் கைக்கு பொங்கி வலியும். அந்த அளவுக்கு அவளுக்கு கைராசி இருக்குது. அந்த அளவுக்கு அவளுக்கு வந்து சோறாக்குறதுல வடிக்கிறதுல இவ என்ன இப்போ அவளுக்கு சின்னவ தானே இவளே இவளை பக்குவமாக சோறு வடிக்கிறா, குழம்பு வைக்கிறா. நேற்று ஒன்றுமே இல்லைங்க, நான் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, சோறை வந்து வாயில் வைக்க முடியலைங்க. குழம்பு நல்லா இருந்துச்சு, நான் அதுக்காக பொய் சொல்ல மாட்டேன். குழம்பு நல்லா இருந்துச்சு. பொரிச்ச மீன், பொரிச்ச மீனை அந்த கதையை கேளுங்க, அதையும் சொல்கிறேன். சோறு வந்து வைக்கிறா, விசில் வச்சுக்கிட்டே இருக்காங்க. பார்த்தா 8 விசில் 10 விசில் புசு புசு புசுன்னு அடிக்குது. தண்ணி பூரா வத்திருச்சு. எப்பா என்னப்பா இத்தனை விசில் விட்றேன்னா, இந்த குக்கருக்கு இவ்வளோதான், இப்படி தான் வேக வைக்கணும் அப்படின்டா. குக்கரை திறக்கிற, சோறு வெந்து திருப்பி அந்த தண்ணி வற்றி பூரா வித விதையாக ஆயிருச்சு. சோறு வேகாமல் விதையாகிறது ஒரு பகுதி, ஒரு பார்ட்டு. வெந்து திருப்பி அது வத்தும் பாருங்களேன், தண்ணியை பூரா உறிஞ்சினதுக்கப்புறம் சோறு பூரா வத்தி வித விதையாக ஆகும் பாருங்க. முழுங்க முடியாமல் எடுத்து சோத்தை வாயில் வச்சா கடிச்சு திங்கிற மாதிரி இருக்குது. சோறை வந்து அப்படியா கடிச்சா திங்கிறது, மென்று முறுக்கு மாதிரி நொறுக்கு நொறுக்குங்குது சோறு. சரி அதுதான் அப்படின்னு பார்த்தா மீன் பொரிக்கிறதுக்கு அடுப்பில் சட்டி வச்சுருக்கா. சின்ன பிள்ளை வீட்டில் இருக்கான், மயன் வேற இருக்கான். பார்த்தா தீய வைக்கிறாங்க. பார்த்தா அந்த பிளேம் பெரிய பிளேமு, 3 அடுக்கு உள்ளது. அதில் ஒரு இதில் வச்சிருக்கா, பெரிய அடுக்கில் எண்ணெயும் ஊற்றலை, ரொம்ப கம்மி. ஆனால் மீனை தூக்கி அள்ளி போட்டு அதை வேக விடுறா, பொரிக்கிறதுக்கு வேகுது. பார்த்தா புகையாக கிளம்புது. அச்சு அச்சு அச்சுன்னு தும்மல். சின்ன பையன் அப்போ தான் வீட்டுக்குள்ளே நுழையிறான். அப்போ என் மகனுக்கு ஃபோன் பண்ணவொடனே கூப்பிட்டு வந்துட்டான். நுழையிறேன், உள்ளுக்குள்ளே நுழைய முடியல, ஒரே மிளகா பொடி வாடை. நான் சொல்கிறேன், எப்போ நான் சொல்கிற மெத்தட்லையா செய்யி, சும்மா எப்போ பார்த்தாலும் எவனாவது மீன் குழம்புக்கு அதாவது சிக்கன் 65 பொடியை போட்டு பொரிப்பாங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? சிக்கனுக்குன்னா சிக்கன் பொடி, மீனுக்குன்னா மீன் பொடி. மீனுக்கு வந்து போடுற பொடியை மசாலாவை தூக்கி நவீன் சிக்கன் மார்ட்டு பொடியை தூக்கி இதில் போடுறா மீனில், அதை எடுத்து பொரிக்கிறா. நான் போன வட்டமே சொன்னேன், எப்பா நல்ல மீன், நேற்று வாங்கிட்டு போன மீனோட விலை எவ்வளோ தெரியுமா? இது ஒரு 700 இறால், அது ஒரு 700, 1400 ரூபா.
700 ரூபா மீனை அதை நல்லா மசாலாவை போட்டு கருஞ்சீரகம் லேசாக தூவி விட்டு அந்த இவ அந்த இது பண்ணுவா பாருங்க, அது என்ன அது ஆச்சி காஷ்மீர் தூள், அது கொஞ்சம் லேசாக தூவி அழகாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு லேசாக போட்டு லைம் லைட்டாக புழிஞ்சு விட்டு அப்படியே பிரட்டி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு பொரிச்சா அந்த மீனோட டேஸ்ட் எப்படி இருக்கும். அதை விட்டுவிட்டு அரைகுறையாக சும்மா பேருக்கு சிக்கன் 65 பொடியை போட்டு பிரட்டி அதை அப்படியே தோசைக்கல்ல போட்டு எண்ணெய் பத்தி இவ்வளோத்துக்கு எண்ணெய் 1 லிட்ரு கடலெண்ணெய், அரை லிட்ரு நல்லெண்ணெய் வாங்கிட்டு போய் கொடுத்துருக்கேன். நல்லா தான் ஊற்றி சமையேன், உனக்கு நான் தான் உனக்கு பலசரக்கு ஜாமான் நான் வாங்கி தரேன்னு சொல்லி தானே வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். அட்டை டப்பாவில் பூரா அதான். ஆக நான் உனக்கு செய்கிறேன்ல, நல்லா தான் எண்ணெயை ஊற்றி சிம்மில் வச்சு நல்லா பொரிச்சு பிள்ளைகளை கொடு. நான் என்ன சாப்பிட்டோன்னே கிளம்பி போகிறேன்னு நான் சொன்னேன்? இருந்து சாயங்காலம் லைவை முடிச்சுட்டு தானே போகிறேன்னே. அப்புறம் எதுக்கு அந்த அவசரம்? அவ்வளோ சீக்கிரம் சீக்கிரமாக எதுக்கு நீ குழம்பு வைக்கணும், எதுக்கு சோறாக்கணும்? அப்புறம் என் மகன் வந்ததுக்கப்புறம் இருங்கத்தா சாயங்காலம் வரைக்கும் இருந்துட்டு போங்க, இல்லைன்னா நீங்களே இங்கேயே இருங்க, நைட்டு கூட இருங்க அப்படின்னா. அப்படி சொன்னதுக்கப்புறம் இவளும் பேச்சுக்கு சரி நீங்களும் இருந்துட்டு போங்க அப்படின்றவ ஏன் அவ்வளோ அவதி அவதியாக சோறு குழம்பு ஆக்கணும், வித விதையாக வைக்கணும்? இப்போ தெரியுதா நான் எதுக்காக நான் இங்கே வந்து இருக்கேன்னு சொல்லி? எதாக இருந்தாலும் ஒரு மனுஷனுக்குங்க சம்பாதிக்கிற சம்பாத்தியம் முக்கியம் இல்லை, நிம்மதி தான் முக்கியம். ஒரு இடத்துல இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்ம சாப்பிட்றதே அந்த என்னதான் இட்லினாலும் நைட்டு உட்காந்து ஒரு ஈடு இட்லியை ஊற்றிடுறாள்ல, அதுதானே பெருமை. ஏதோ டெய்லி இட்லினாலுமே ஏதோ கடையில் போய் வாங்கினா அவருக்கு சேர மாட்டேங்குது, அஜீரண கோளாறு ஆயிடுது அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு நைட்டு இட்லி ஏதோ அன்னைக்கு வைக்கிற குழம்புகளை வச்சு கொடுக்குற ஆளா இல்லையா? இந்த நேற்று நைட்டு கூட தான் சாம்பார் வச்சா. எதுக்காக? 2 பேர் தானே, எதுக்கு கத்திரிக்காய் முருங்காவை போட்டு பருப்பை போட்டு குக்கரில் வேக வச்சு சாம்பார் வச்சு எனக்கு இட்லி கொடுத்தா. ஆக சில விஷயங்களில் நீங்கள் சொல்கிறீங்கல்ல, உங்கள் பொண்டாட்டியை விட இவ என்ன பண்ணிட்டா, எதுக்காக இவகிட்டே நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க, எதுக்கு அவள் அடிமையாக இருக்கீங்க, எதுக்கு அவள் கவட்டையை நக்குறீங்க, எல்லாம் கேட்குறீங்கல்ல. உண்மையான காரணம் என்னன்னு தெரியுதா? அப்போ நிம்மதியான வாழ்க்கை, 3 வேளை சோறு, தவிச்சா தாகத்துக்கு தண்ணி அள்ளி கொடுக்குறதுக்கு. நேற்று ஒரு நாள் தான் கோவத்தில் அவள் தண்ணி அள்ளி தரலை, ஏன்னா நேற்று அங்கே போயிட்டு வந்த காரணத்தினால. இல்லைன்னா எனக்கு தண்ணி அள்ளி வச்சிருவா, சுகர் மாத்திரை போட்டிங்களான்னு கேட்பா, ஏதாவது கொஞ்சம் வேற எனக்கு பிபி ப்ரெஷர் இருக்கா, இல்லை கால் வலிக்குதா, நான் ஒரு மாதிரி மூஞ்சியை சொன்னா கால் அமுக்கி விடுவா, எல்லாம் பார்க்குறா. இதுதான் ஒரு மனுஷனுக்கு வேணும். என்னதான் பொண்டாட்டியாக இருந்தாலும் அவள் இருக்கிற நிலைமை இப்போ எங்கேயோ என்னைய விட்டு தள்ளி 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 போயிட்டா, கை கெட்டாத தூரம், கண்ணுலேயே தட்டுப்படாத தூரத்துக்கு போயிட்டா. அவளை நினச்சி நான் வருந்துவேனா, இல்லை என் கூட இருக்கிறவ எனக்கு நல்லது செய்கிறான்னு சொல்லி இவ கூட நான் சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வேனா? எனக்கு எது வந்து திருப்தி, என் வாழ்க்கைக்கு எது வேணுமோ. இனி என்னால் ஓடி ஆடி அலைய முடியாது, அலைஞ்ச காலம்லாம் முடிஞ்சு போச்சு, நான் சம்பாரிச்சு கொடுத்த காலம்லாம் முடிஞ்சு போச்சு. எல்லாத்தையும் விட்டுட்டு நான் இங்கே இருக்கிறேன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். காரணம் இல்லாமல் நான் வந்து உங்கள் அண்ணன் வந்து நீங்கள் நினைப்பீங்க, என்னடா இவர் இங்கேயே கிடக்கிறாரு அப்படின்னு நினைப்பீங்க. அதுக்கு காரணம் முழுக்க முழுக்க எனக்கு நிம்மதி இல்லை. என் வாழ்க்கையில் எல்லாத்தையும் நான் கஷ்ட நஷ்டம் எல்லாத்தையுமே அனுபவிச்சிட்டேன். இப்போ தான் ஏதோ எனக்கு பிடிச்ச வாழ்க்கையை நான் வாழ்கிறேன். இனிமேல் இவளை குறை சொல்கிறதோ, இப்போ நான் நிறையா விஷயம் நான் அவள்கிட்ட பேசிட்டேன்.
எப்பா இனிமேல் நான் வந்து உன்னை குறை சொல்ல மாட்டேன். அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமை ஒரு தகப்பனாகவும் புருஷனாகவும் என் பேரனுக்கு ஒரு தாத்தாவாகவும் நான் செய்ய வேண்டிய கடமையை அப்பப்போ நான் போய் செய்வேன். இந்த நேற்று போய் அவ்வளோ ஜாமான் வாங்கி கொடுத்துட்டு வந்தேன். என்னை ஒரு வார்த்தை கேட்கலையே, ஏன் காசை கொண்டு போய் அதை செலவு பண்ண இதை செலவு பண்ண, ஒரு வார்த்தை கேட்கலையே. உன் குடும்பம், உன் குடும்பத்துக்காக நீ செய்கிற, தாராளமாக செய் அப்படின்னு சொல்லிட்டு எனக்காக விட்டு கொடுத்தவ. இவன் நல்லவ தாங்க. ஆனால் நான் தாங்க இவளை கொஞ்சம் ஒரு சில விஷயங்களில் வந்து உங்ககிட்ட வந்து கெட்டவளா பிம்பத்தை உருவாக்கி வச்சிருக்கேன். இல்லைன்னா என் மனசை தொட்டு சொல்கிறேன், அக்கறைக்கு இக்கரை பச்சைங்கிற மாதிரி நம்ம இங்கே எனக்கு எல்லாமே கிடைக்குது. இதை விட்டுட்டு நான் ஏன் அங்கே போகணும் சொல்லுங்க? போனால் எனக்கு எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. என் மனைவி எனக்கு மட்டுமே மனைவியாக இருந்துட்டா இவ்வளோ பிரச்சனையே கிடையாது. இப்போ பிரச்சனைகள்லாம் வேற மாதிரி போய்கிட்டு இருக்கு. என்னால் ஒரு சில விஷயங்களை பேச முடியும், ஒரு சில விஷயங்களை பேச முடியாது. அந்த அளவுக்கு தான் நான் இருக்கேன். எனக்கு இப்பயும் சொல்கிறேன், A to Z எனக்காக வாழ்கிற எல்லாத்தையும் தூக்கி எரிஞ்சிட்டு வந்தேன். இப்போ சில பேர் என்ன சொல்லுவாங்க தெரியுமா, பணத்துக்காக தான் அவள் இருக்கிறா, பணத்தை மாத்திரம் நீ ஒரு மாதம் யூடியூப் வருமானத்தை கொடுக்காம பாரு, உன்னை என்ன பண்ணுவா அப்படிம்பீங்க. அப்பையும் அவள் எனக்காக தான் இருப்பாள். பணங்கிறது அவளுக்கு வந்து இதே கிடையாது, மேட்டரே கிடையாது. பணம் நான் நினச்சா எவ்வளவோ சம்பாதிக்கலாம். அவள் எனக்கு மேலே சம்பாதிச்சவ தான். எனக்கு மேலே அவள் யூடியூப்பில் அவளுக்கும் வருமானம் வரத்தான் செஞ்சிச்சு. இன்றைக்கி அவள் அந்த வீடியோக்களையெல்லாம் மெயின்டைன் பண்ணலை. நான் லைவுனா கரெக்டாக 6 மணிக்கு வந்துடுவேன், 10 மணிக்கு லைவ் வருவேன், காலைல 8 நிமிஷம் வீடியோ போடுவேன், மத்தியானம் கமெண்ட் வீடியோ போடுவேன். நான் என் வாழ்க்கையில் கரெக்டாக இருக்கேன். ஆனால் இவ ஆனா ஊனா பொசுக்கு பொசுக்குன்னு கோவப்பட்டுருவா. இந்த நேற்று பாருங்கள், காலையில் இங்கேருந்து கிளம்பி போனேன். இவன் இந்த சூர்யா மீடியாவுக்கு வீடியோவே போடலை, கமாண்டு வீடியோ போடலை, விழுதுகளுக்கு வீடியோ போடலை, நைட்டு லைவு ஏதோ பேருக்கு வந்து உக்காந்தா. அதுலேயும் பல பேர் வந்துக்கிட்டு கேட்டீங்க, என்னக்கா உங்கள் முகம் ரொம்ப டல்லாக இருக்குது, என்னாச்சு ஏதாச்சுன்னீங்க. அதோட அவள் மனசில் இருக்குது, ஆனால் வெளியே வர விடலை. நான் சொல்லிட்டேன், லைவு போடுறதா இருந்தால் போடு, இல்லைன்னா மூடிக்கிட்டு பேசாமல் வந்து படுத்துரு. தேவையில்லாமல் லைவில் உட்காந்துக்கிட்டு எவனாவது ஒருத்தன் உனக்கு இந்த கூணு கிழவன் தேவையா, இவன் தான் பொண்டாட்டின்னு போயிட்டேன் அப்படி இப்படின்னு உன்னை உசுப்பேத்துவாங்க. உன்னை எப்படி சமாதானப்படுத்தணுங்கிறது எனக்கு தெரியும், என்னை எப்படி சமாதானப்படுத்தணுங்கிறது உனக்கு தெரியும். நம்மளுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங்கில் போவோம். இதை விட்டுட்டு கமெண்ட் போடுறவன் அதை சொன்னேன் இதை சொன்னான், நீ அவனுக்கு ரிப்ளை பண்ணி அதை பார்த்து நான் காண்டாகி நைட்டோட நைட்டு என்கிட்ட அடி வாங்கி செத்துறாதன்னு சொல்லிட்டு தான் நான் போனேன். அதுக்கப்புறம் எனக்கே மனசு கேட்கல. நைட்டு பூரா ரெண்டு பேர் ரெண்டு பக்கம் தான் பிரிஞ்சு படுத்து கிடந்தோம். அவள் ஒரு பக்கம் அங்கிட்டு படுத்திருந்தா, நான் ஒரு பக்கம் இங்கிட்டு. ஒரே ஒரு நிமிஷம் ஓப்பனாகவே சொல்கிறேன், தலாணியில் அவள் கை யதார்த்தமாக தலையில் வந்து இப்படி விழுந்துருச்சு, தலாணி மேலே. நான் அந்த தலை மேலே அப்படியே நான் படுத்துட்டேன். அவள் கையை வச்சு எப்பயும் போல் மறந்தாப்புல தலையை அப்படியே வருடி கொடுத்தா. நானும் சரி எப்பயும் போல் பழக்க தோஷத்தில் அப்படியே தொட்டுட்டா போல அப்படின்னு சொல்லி பார்த்தா முழிக்கிறா. டக்குன்னு பார்த்தா அந்த சண்டை ஆகும் வந்துருச்சு. சுமி வீட்டில் போய் இவ்வளோ நேரம் இருந்துட்டு வந்த நாய் தானே நீ, இனிமே வராதரா அப்படின்னு சொல்லி கையை வெடுக்குன்னு எடுத்துட்டான். அப்போ அந்த ஒரு தூக்கத்தில் கூட என்னுடைய அரவணைப்பும் என்னுடைய அணைப்பும் என்னுடைய அந்த தலை கோதுறது அதெல்லாம் நாங்கள் எப்போ இயற்கையாக பண்ணுறது. அதெல்லாம் வந்து அவள் நினைக்கிறான்னா அப்போ அதுதான் உண்மையானது. சொல்லுங்கள் பார்ப்போம். நான் ஏன் வந்து போகாமல் இருக்கேன்னா, எனக்கு ஒரு தாய்க்கு தாயா, எனக்கு ஒரு தாரத்துக்கு தாரமா, எனக்கு வந்து பெத்த அம்மாவாகவும் பிள்ளையாகவும் எல்லாமாவும். அவளுக்கு நான் அப்பாங்கிறேன். அவங்க அப்பாவுடைய ரூபம் இந்த வகுடு எடுத்து சீவுனது இதெல்லாம் பார்த்தா அவங்க அப்பா ஞாபகம் வருமா. அவங்க அப்பா கணேசாசாரி இருக்கார்ல, அவர் இப்படி தான் சீவுவாராம். அதனால் என்னைய பார்க்கறதுக்கு அவளுக்கு அப்பா மாதிரி தெரியுது. எனக்கு அவளை பார்க்க எனக்கு ஒரு தாயாக எனக்கு அவள் எல்லாமே பணிவிட பண்ணுறான். ஆக எனக்கு அவ, அவளுக்கு நான் அப்படின்னு சொல்லி இனிமேல் வாழ நாங்கள் முடிவு எடுத்துட்டோம். இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இதில் யார் இடையில வந்து எங்களுக்குள்ளே தீயை பொருத்தி போட்டாலோ, ஐயையோ இந்தா ஒரு நாளைக்கு சொல்லுவேன் நாளைக்கு மாறிடுவேன் அப்படின்னு சொல்லி யார் சொன்னாலும் நாங்கள் ஏற்றுக்கிறதுக்கு எங்கள் ரெண்டு பேருக்குமே உடன்பாடு கிடையாது. இனிமேல் நான் யார் என்ன சொன்னாலும், அவளை பற்றி என்கிட்ட எத்தனை பழி போட்டாலும், அவள் அப்படி இருந்தவ இப்படி இருந்தவ, அவள் அங்கே போனவ இங்கே போனவன்னு என்ன சொன்னாலும் இனிமேல் நான் ஏற்றுக்கிற தயாராக இல்லை. நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன். கடைசி வரைக்கும் எனக்கு இவ தான். இவளை விட்டு இனிமேல் நான் எங்கேயுமே போக மாட்டேன். அப்படி நான் போனேனாலோ இவளை பற்றி அவதூறு பேசினேனாலோ உங்கள் காலில் கிடக்கிறத எடுத்து என்னை அடிங்க, நான் வாங்கிக்கிறேன். சரியா? இது வந்து என்னுடைய இறுதியான முடிவு. நான் எடுத்த முடிவு சரியா தவறாங்கிறத நீங்களே கமெண்டில் சொல்லுங்கள். தவறாக இருந்தால் திருத்திக்கிறேன், இல்லையா மத்தியானம் 2 மணிக்கு நானே உங்களுக்கு பதிலளிக்கிறேன். Okay, take care, bye.